புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மக்களுள் சிலர் இயேசுவை குறித்து பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரை கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராகத்தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே. நான் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரியணையை அரண்மனையை காக்கிற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருள்களையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஒருவரை விட்டு வெளியேறுகின்ற தீய ஆவி வறண்ட இடங்களில் அலைந்து திரிந்து இளைப்பாற இடம் தேடும். இடம் கண்டுபிடிக்க முடியாமல் நான் விட்டு வந்த எனது வீட்டுக்கு திரும்பி போவேன் எனச் சொல்லும். திரும்பி வந்து அவ்வீடு கூட்டி அழகுபடுத்தப்பட்டிருப்பதை காணும். மீண்டும் சென்று தன்னை விட பொல்லாத வேறு 7 ஆவிகளை அழைத்து வந்து அவருள் புகுந்து அங்கே குடியிருக்கும். அவருடைய பின்னைய நிலைமை முன்னைய நிலைமையை விட கேடுள்ளதாகும். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமையிலே நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுக்க அவருடைய நாளில் நமக்காக தருகின்ற செய்தியை கேட்பதற்காக கூடியிருக்கிறோம். அடிக்கடி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நான் ஞாபகப்படுத்துவது போன்று இது இருதயத்தின் நாள், இயேசுவின் திரு இருதயத்தின் நாள். எனவே இயேசுவின் திரு இருதயத்துக்குள்ளே நம்மளை அர்ப்பணிக்க வேண்டியது நம்முடைய பிரதான கடமைகளில் ஒன்று.
நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இயேசுவினுடைய திருப்பாதத்துக்குள்ளே, திரு இருதயத்துக்குள்ளே அர்ப்பணித்து மன்றாடுவோம். பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்நாட்களிலே நாங்கள் வாசிக்கின்ற முதல் வாசகங்கள் வித்தியாசமான இறைவாக்கினர்களுடைய நூல்களிலே இருந்து எடுக்கப்படுகிறது. ஆயினும் இந்த புத்தகங்களிலே இருந்து வாசிக்கின்ற ஒரு பிரதானமான கருப்பொருள் செய்தி என்னவென்று சொன்னால், ஆண்டவரின் நாள் வருகிறது, ஆயத்தமாகுங்கள் என்கின்ற செய்தி யோவேல் நூலிலே இருந்து, மலாக்கியிலே இருந்து இவ்வாறாக நமக்கு தரப்படுகின்ற செய்தி. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாள் வருகிறது. வாழ்க்கையிலே துன்பங்கள் வேதனைகள் வருகிறது. பொல்லார் செழித்தோங்குகிறார்கள், தீமை செய்வோர் பூத்து குலுங்குகிறார்கள். ஆண்டவர்களை நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு பல சோதனைகளும் வேதனைகளும் வருகிறது. ஏன் எங்களுக்கு இப்படி என்கின்ற போராட்டங்களும் கேள்விகளும் மனிதருக்குள்ளே எழாமல் இல்லை. பிரியமானவர்களை, திருப்பாடல் சொல்லுகிறது, தீயோனின் அறிவுரை கேளாதவன் பாவியின் வழிகளை அவன் பேறு பெற்றவன், அவன் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் பருவகாலத்தில் பலன் தருவான் என்று இறைவார்த்தையும் உறுதி தருகின்றது. இன்றைய நாளிலே நாங்கள் வாசித்த முதல் வாசகம் இன்றைக்கு இன்னும் ஒரு அற்புதமான செய்தியை சொல்லுகிறது. ஆண்டவரின் நாள் வருகிறது, ஆண்டவருக்காக காத்திருப்போரே, நீங்கள் எல்லாரும் உண்ணா நோன்புக்காக நாள் குறித்து வழிபாட்டு பேரணியை திரட்டி ஊர் பெரியார்களை கூப்பிட்டு ஆண்டவரை நோக்கி கதறி அழுது ஆண்டவரை உடமையாக்கி கொள்ள அந்த கொடிய நாள் வருகிறது. மப்பும் மந்தாரமும் சூழ்ந்த நாள் வருகிறது. அந்த நாள் வருவதற்கு முன் நீங்கள் எல்லாரும் ஆயத்தமாக இருங்கள், ஆண்டவருடைய நாட்டுக்கு செல்வதற்கு தகுதியுடையவர்களாக இருங்கள் என்கின்ற செய்தி நமக்கு தரப்படுகிறது. பிரியமான உறவுகளே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை பயணத்தினுடைய பிரதானமான எண்ணம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கத்தோலிக்க திருமறை சொல்லுவது போல, கத்தோலிக்க திருமறையினுடைய மறைக்கல்வி ஏடு சொல்லுவது போல, ஆண்டவரை அறிதல், அவரை அன்பு செய்தல், அவருக்கு பணி செய்தல், அவரோடு இரண்டர கலத்தல் என்பதாகும். எனவே பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகின்ற நாட்களிலே ஆண்டவரை அறிவதற்கு வாய்ப்பிருக்கிற பொழுது, ஆண்டவரை தேடுவதற்கு வாய்ப்பிருக்கிற பொழுது அதை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாகத்தான், அதற்கு துணை போவதாகத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம். அங்கே பலர் இடர்படுகிறார்கள். இயேசு பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறார் என்பது. ஆனால் இயேசு கடவுளுடைய வல்லமை நிறைந்தவராக அதை செய்து காட்டினார். இயேசுவை உடமையாக்கி கொள்ள, அவரிடமிருந்து தெய்வீக வல்லமையை கண்டுகொள்ள மக்கள் மறுத்து விடுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி இல்லையா? நம்முடைய வாழ்க்கையிலே சில விடயங்கள் நிகழ்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பாராத காரியம் நிகழ்கிற பொழுது, நன்மையான காரியங்கள் நிகழ்கிற பொழுது நாம் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது நிகழ்கிற பொழுது, வல்ல செயல்கள் நிகழ்கிற பொழுது அதை பற்றி சிந்திப்பதில்லை. இயேசுவினுடைய ஆளுகை நமக்குள்ளே இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள மறுக்கிறோம். நாங்களும் சொல்லுகிறோம், இவன் பேய்களின் தலைவனை கொண்டே பேய்களை ஓட்டு, எங்களுக்கு இது நிகழ்ந்தது, வேறு வேறு முயற்சிகளால் இது நிகழ்ந்தது என்று சொல்லுகிறோம். ஆனால் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நமக்கு புதுமை நிகழ்கிறது என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம் பிரியமானவர்களே. அது கடவுளுடைய வல்லமையினால், இயேசுடைய பரிந்துரையினால், அவருடைய வல்லவத்தால் நிகழ்கிறது என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம். இன்றைய நாளிலே இயேசு இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகிறார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார், என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார் என்கிறார். பிரியமானவர்களே, எங்களுடைய வேலையே அதுதான், ஆண்டவருக்காக பணி செய்வது. நாம் பெற்றுக்கொண்ட நமக்கு கிடைத்திருக்கிற நன்மைத்தனங்களை, வல்ல செயல்களை, ஆற்றல்களை, இவற்றை பிறர் நன்மைக்காக பயன்படுத்துவது, இதுதான் அவசியமானது. எனவே நான் பெற்றுக்கொண்ட இயேசுவை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தக்க வைத்துக் கொள்வதற்கு உண்ணா நோன்பு அவசியம். இயேசுவை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாளாந்த செபம் அவசியம், அன்பு காரியங்கள் அவசியம். இவற்றின் வழியாக நான் பெற்றுக்கொண்ட தக்க வைத்துக் கொள்ளுகிற இயேசுவை நான் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இவன் இதை இடறல் படாமல், இயேசுவை குறித்து இடறல் படாமல் நான் எனக்குள்ளே கிடைத்த இயேசுவை நான் பிறரோடு பகிர்ந்து கொள்ள நான் முயற்சிக்க வேண்டும் பிரியமான சகோதர சகோதரிகள். எனவே முயற்சி செய்வோம். இந்த வெள்ளிக்கிழமை இயேசுவினுடைய திரு இருதயத்திலே இருந்து அன்பு மழை பொழிகின்ற அற்புதமான நாள், பொழிந்த நாள், இன்று வரை பொழிகின்ற இந்த நாளிலே நாங்கள் எல்லோரும் கலங்கி விடாமல் இயேசுவை அதிகமாக உடமையாக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பெற்றிருக்கிற திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொண்ட கொடையாகிய இந்த விசுவாசம் அது வளர்வதற்கு நமக்கு முன்னோடியாக இருந்து அனைத்தையும் செயல்படுத்துகின்ற ஆண்டவர் மீது நாங்கள் நம்முடைய பார்வையை திருப்பி அவரை உடமையாக்கி கொள்ள முயற்சிப்போம். வெள்ளிக்கிழமையாகிய என்று நம்மை நம்முடைய குடும்பத்தையும் இயேசுனுடைய திவ்ய இருதயத்துக்குள்ளே அர்ப்பணிப்போம். ஆண்டவர் அருள் தந்து நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.